Welcome student. இந்த வீடியோவில் பாடம் பன்னிரெண்டு அணிகள் மற்றும் கட்டுருக்கள். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம் பார்க்கலாம். சரியான விடை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து இ, செகண்ட் ஆன்சர் வந்து ஆ, தேர்டுக்கு வந்து இ என்ன, ஃபோர்த்து அ, ஃபிஃப்த்து வந்து இ, சிக்ஸ்த்து ஆ, செவன்த்து இ, எயித்து இ என்ன, நைன்த்து அ, டென்த்து அ. கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர், அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து இரநூத்தி பதினொன்றில் இருக்குது. இரநூத்தி பதினொன்றில் பக்கம் இரநூத்தி பதினொன்றில் பாருங்கள். இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணுங்கள். மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து இரநூத்தி பதினஞ்சில் இருக்குது பாருங்கள். பக்கம் இரநூத்தி பதினஞ்சில் இது இந்த ரெண்டு லைன் மட்டும் மூணாவது கொஸ்டினோட ஆன்சர். நாலாவது கொஸ்டின் வந்து இரநூத்தி பத்தொம்போதாம் பக்கத்தில் இருக்குது. இரநூத்தி பத்தொம்போதில் இதுலேருந்து இது வரைக்கும், அதுக்கடுத்து இதுலேருந்து இது வரைக்கும் நாலாம் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது கொஸ்டினோட ஆன்சர் பார்க்கலாம். சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டோட ஆன்சர் வந்து இரநூத்தி ஆறில் இருக்குது. இரநூத்தி ஆறில் இதுலேருந்து இது வரைக்கும், அடுத்து இதுலேருந்து இது வரைக்கும். சிறுவினா ஒன்றுக்கான ஆன்சர். சிறுவினா ரெண்டுக்கான ஆன்சர் இரநூத்தி பதினேழில் இருக்குது. இரநூத்தி பதினேழில் இந்த மூணு லைன் மட்டும் மார்க் பண்ணுங்கள். சிறுவினா இரண்டுக்கான ஆன்சர். சிறுவினா மூணுக்கான ஆன்சர் பார்க்கலாம். நான்காவது கொஸ்டின் ஆன்சர், நான்காவது கொஸ்டின் ஆன்சர், ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர், ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் இரநூற்றி இருபதில் இருக்குது. இரநூற்றி இருபதில் இந்த கட்டத்தில் அப்படி மார்க் பண்ணுங்கள். ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர். பெருவினாக்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டோட ஆன்சர், இரண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். மூன்றாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நான்கான ஆன்சர் பார்க்கலாம். ஐந்துக்கான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.